வணக்கம். இந்த உலகத்தின் முதல் மொழி தமிழ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ யாரும் வந்து அதுக்காக போராட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவரே சொல்கிறார், இந்த உலகத்தின் மிக பழமையான மொழி தமிழ் அவரே சொல்கிறார், அவர் வாயிலே சொல்கிறார். அப்படிப்பட்ட காலம் வந்துவிட்டது. அப்புறம் கிரஹாம் ஹாங்காக் போன்ற ஆய்வாளர்கள் இந்த காவிரி பூம்பட்டினம் இது போன்ற மிக பழமையான நகரங்களை அகழ்ந்தெடுக்கும் போது மினிமம் 15,000 வருடங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஊழி பெருவூழி வருவதற்கு முன்பே தழைத்த ஒரு நாகரிகமாக தமிழர் நாகரிகம் இருந்திருக்கிறது. விவேகானந்தர் சொல்கிறார், ஆரிய நாகரிகம்லாம் அந்த தமிழர் நாகரிகத்தோட கம்பேர் பண்ணால் குழந்தைங்க அப்படின்றார். இந்த தமிழர்கள் தான், இந்த தமிழர் நாகரிகம் தான் போயிட்டு சுமேரியாவில் சுமேரிய நாகரிகத்தையும் எகிப்தில் எகிப்திய நாகரிகத்தையும் தோற்றுவித்தனன்னு நாம் சொல்லலை, விவேகானந்தர் சொல்கிறார். நம்ம சொன்னதை நீங்கள் கோச்சிக்கிறீங்க, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு. நாங்கள் சொல்ல ராஜா, உலகமே சொல்லுது. சரி, அப்போ எது முதல் மொழியோ அதுக்கு தானே சக்தி அதிகமாக இருக்க முடியும். சரி, இப்போ இந்த மனிதர்களால் தங்களுடைய முதல் மொழியை தோற்றுவித்திருக்க முடியுமா? இல்லை. ஏன்றா சுமேரிய டெக்ஸ்ட் டேப்லெட்ஸில் இப்போதைக்கு அந்த தரவுகள் தான் கிடைக்குது, வேற எந்த தரவும் கிடைக்கலையே. அப்போ ஏன் தமிழில் கிடைக்கலன்னு மூழ்கி போச்சடா லூசு பசங்களா, மூழ்கி போச்சே. அப்புறம் தானே சுமேரியாக ஓடுறானுங்க எல்லாம், துண்டை காணோம் துணையை காணோம், குடி மூழ்கி போயிட்டுன்னு சொல்கிறாங்களா. எதனால் மூழ்கி? கடல் ஆழி, ஆழிப்பேரலை. ஸோ அதுக்கப்புறம் சுமேரியா போய் குடியேறாங்க. சுமேரிய டெக்ஸ்டில் இருக்குது அந்த ஆழியை பற்றி, மிகப்பெரிய ஒரு ஊழி கடற்கோள் நிகழ்ந்தது பற்றி எல்லா பழமையான நாகரிகங்களும் பதியப்பட்டிருக்கிறது. மீன் மனிதர்கள், பாண்டியனை சொல்கிறான், அவன் அங்கேருந்து வந்தானுங்க. மீன் மனிதர்கள் தான் வந்து நாகரிகத்தை தோற்றுவித்திருக்கானுங்க. மீனவர்கள், மீன் அவன் பாண்டியனை சொல்லுது இது. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த பாண்டியர்கள் பண்டையர்கள் உலகம் முழுக்க பரவியிருக்கிறாங்க கடற்கோளுக்கு பிறகு, அதாவது முதல் சங்கத்துக்கு பிறகு. ஓகேவா? இப்போ ஆதி மொழி தமிழ். இந்த தமிழை எவன் கொண்டு வந்தாங்க? அதான் இங்கே கேள்வி. இல்லை இல்லை, அவங்க வந்து காட்டுமிராண்டி பாஷை ஆ கா ஆ ஆ ஊ ஊன்னு கற்றுக்கிட்டாங்க. ஏய் நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா, உங்கள் வேலை நிறுத்துங்கடா. டேய் வந்துருச்சு, எல்லா ரெக்கார்டும் வெளியே திறந்துட்டாங்கண்ணா, எல்லாம் வெளியே வந்துருச்சு. சுமேரியன் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. அண்ட பேரண்ட சித்தர்கள், அனுநாக்கிஸ், அனுநாகர்கள், அவங்க வந்து இந்த மனிதர்களை வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க, அவங்களுடைய டிஎன்ஏவை மாற்றுறாங்க இவங்களை போல.
அப்போ இங்கே ஏற்கனவே சில உயிரினங்கள் வசித்து வந்தன. மனிதர்கள் மாதிரி சொல்லலாம். இப்போ நம்ம சித்தர் பாரம்பரியத்தில் என்ன சொல்கிறோம்னா, மண் ஈசர்கள், மண்ணை ஆளுமையாக கொண்டு மண் வெறி பிடித்த ஒரு மிருகம் போன்ற மிருகம் மனிதன் கலந்த மாதிரி ஒரு கலவையை வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து இவங்க தங்களுடைய சித் என்ற அறிவாற்றலை செலுத்தி அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. மனதினை கொண்ட மண் ஈசர்களாக, மனதின் வசப்பட்ட மண் சின்ன இன் மணீசர்களாக உருவாக்குகிறார்கள் அப்படின்னு நம்ம சித்தர் பாரம்பரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யார் செய்கிறாங்க? அண்டபேரண்ட சித்தர்கள், அதாவது அணுநாகர்கள், வேற்று கிரகங்களிலிருந்து வேற்று உலகங்களிலிருந்து வந்த மரணமற்ற இந்த நபர்கள், இவர்கள் வந்து மனித இனத்தை உருவாக்குறாங்க. அப்ப அவங்க கொண்டு வந்த அண்ட பேரண்ட மொழி, அண்ட சத்தத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஆதி மொழி. மறுபடியும் சொல்றேன், அண்ட சத்தத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஆதி மொழி, அந்த மொழியை கொண்டு வராங்க. தனக்குள்ளே அமிழ்ந்து கிடக்கும் வகையை அறிவிப்பதனால் அதுக்கு தமிழ். தனக்குள்ளே அமிழ்ந்து கிடக்கக்கூடியது. இந்த தமிழ் மொழியை பேசும்போது முடிவாக சமாதி நிலை ஏற்படும். தனக்குள்ளே அமிழ்ந்து கிடக்கும் அமுத நிலை ஏற்படும். தமிழ் நாக்கு போய் மேலே ஏறுதா, அதான் யோகம். தமிழ் அவ்வளோதான், அப்படி இருக்க வேண்டியதுதான். இது முடிவா நிறைவாக ஏற்படுவது. ஸோ ஒரு உயிர் தன்னுடைய பரிணாம வளர்ச்சிக்கு எத்தகைய மொழியை பயன்படுத்தினால் அந்த ஒளி எத்தகைய விளைவுகளை இந்த பிரபஞ்ச ஆற்றில் ஏற்படுத்துமோ அத்தகைய விளைவுகள் அனைத்தையும் ஒருங்கே கொண்ட ஆதி மொழியை, அண்டபேரண்ட அருள் மொழியை இந்த சித்தர்கள் இங்கே கொண்டு வராங்க. அதை இங்கே பயிற்றுவிக்கிறாங்க. நம்ம உடலே வந்து இந்த ஒளியால் தான் எழுப்பப்பட்டது. நம்ம உடல், இந்த பிரபஞ்ச காட்சி எல்லாமே இந்த ஒளியின் அடிப்படையில் தான் இருக்குது. எந்த மொழியின் அடிப்படையில்? இந்த ஆதி மொழியின், இந்த ஆதி ஒளியின், ஆதி தமிழின் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்ச காட்சியே இருக்குது. அந்த ஒளியை நாம சத்தமாக உச்சரித்தால் அது இந்த பிரபஞ்சத்தில் விளைவுகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த மொழி மொழியல்ல, it is a code. அது ஒரு கோடு. அந்த கோடுக்கு இந்த பிரபஞ்சம் ரெஸ்பான்ஸ் செய்யும். விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஆதி சப்தங்களை கொண்ட அருள்மொழி தான் தமிழ். இந்த பிரபஞ்சத்தில் அது விளைவுகளை ஏற்படுத்தும். எப்படி சொல்கிறோமோ அதுக்கேற்ற விளைவுகள் இந்த பிரபஞ்சத்தில் உண்டாகும். எங்கள் ஐயா சொல்லுவார், எழுந்து ஒத்தது எழுத்து, எழுந்து ஒத்தது எழுத்து. இந்த உருவ தோற்றங்கள் தான் எழுத்துன்னு அர்த்தம். எழுத்துனா ஏதோ எழுத்துறதுன்னு நினச்சிக்காத. எழுந்து உன் சிந்தையில் எப்படி நினைக்கிறியோ அப்படி ஒத்து வர்றது எழுத்து.
அப்போ ஆதியில் சித்திர எழுத்துக்கள் தான் இருந்தது தமிழில். இப்போ அந்த வடிவத்தை வந்து ஏறக்குறைய சைனா ஃபாலோ பண்ணுறான். அது தமிழ்லேருந்து தானே போச்சு சைனா, அவன் பங்காளி தானே. நீ ஏன் வந்து இது ஏதோ நினைக்கிற? இங்கேருந்து தானே போனான் எல்லாம். நம்ம சப்பி போட்ட மாங்கொட்டையை சாப்பிட்றோம் தான் எல்லாம். ஸோ சித்திர எழுத்துக்கள் தான் ஆதியில் இருந்தது. ஸோ அது இப்போ சைனீஸ் மொழியாக இருக்குது. ஸோ இந்த சித்திர எழுத்துக்களை நீங்கள் சிந்து சமவெளியிலும் பார்க்கலாம். அதில் அப்படி இருந்தது, அப்புறம் தமிழா மாறிச்சு. சிந்து சமவெளி எழுத்து தான் தமிழா மாறிச்சு. ஏன்னா இப்போ அதுக்கான ப்ரூஃப் கிடச்சி போச்சு. நீங்கள் போய் பாருங்கள், தமிழ் எழுத்துக்கள் சிந்து சமவெளி எழுத்துக்களோடு கூடிய தமிழ் எழுத்துக்கள் தமிழ்நாட்டில் கிடைக்குது. எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எது அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியாது ராஜா. உண்மையை ஒத்துக்கிட்டு டீசெண்டாக நல்ல புள்ளையா நான் சொல்கிறத கவனிச்சு பாருங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் விளைவுகளை துரிதமாக ஏற்படுத்தக்கூடிய அருளாற்றல் உள்ள மொழி தமிழ். இந்த தமிழை தான் ஆதியில் வேதங்கள் எழுதப்பட்டன. இந்த தமிழை தான் ஆகமங்கள் எழுதப்பட்டன. இந்த தமிழில் தான் துணை நிடதங்கள் எழுதப்பட்டன. இந்த துணை நிடதங்களை தான் உபநிடதங்களாக பிற்காலத்தில் மொழிபெயர்த்தார்கள், சமமாக கிருதம் செய்யப்பட்ட மொழியில். அதை நீங்கள் சமஸ்கிருதம்னு சொல்லுவீங்க. அது தமிழ்லேருந்து உருவாக்கப்பட்ட மொழி அது. இப்போ காயத்ரி மந்திரம் அதோட ஃபார்மேட் வந்து சித்தர் பாரம்பரியத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின் கோ தேவர் வசிக்கும் தீ மகிழும் தீயே யோக பரஞ்சோதியாகும். ஓம் பூர்வ புலன்கள் சுவையாகுக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக, பாரின் கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும் தீயே யோக பரஞ்சோதியாகும். ஓம் ஓங்காரம், பூர்வ புலன்கள். இப்போ நம்ம பார்க்குற புலன்களுக்கு ஒரு புலன்கள் இருக்குது, சூட்சும புலன்கள். சுவையாகுக, அதனை காணிக்கையாக சுவையாக எடுத்துக்கொள், வெட்ட வெளியே அதை சுவையாக எடுத்துக்கொள். ஓம் பூர்வ புலன்கள் சுவையாக, தத்துவ வித்துக்கள் அரணாகுக. தத்துவம் ஒன்று வேறொன்றாக தெரிகிறது, வெட்ட வெளி உலகமாக தெரிகிறது. தத்துவ வித்துகள் அதுவே எங்களை காக்கட்டும். தத்துவ வித்துக்கள் அரணாகுக. பாரின் கோ, இந்த சகல உலகத்திற்கும் தலைவன் தேவர் எல்லோரும் வசிக்கும் தீ மகிழட்டும். எந்த தீ அது? சத் தீ. ஆதியில ஒரே தீ தான், இப்பயும் ஒரே தீ தான், எப்பயும் ஒரே தீ தான். சத் தீ. சக்தி சக்தி கிடையாது. அது சக்தின்றது வடமொழி, தமிழுக்கு சக்தி. சத் எனப்படும் தீ. சத்னா உண்மை, உண்மை எனப்படும் ஒளி, சத் தீ. அந்த சக்தி, அந்த தீ பாரின் கோதேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதியா. இதுதான் வந்து காயம் திரி மந்திரம். சித்தர்கள் கொடுத்த, தமிழ் சித்தர்கள் கொடுத்த காயம் திரி மந்திரம். பிற்காலத்தில் இது காயத்ரி மந்திரமாச்சு. ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இது வந்து இதை ஒற்றி எழுதப்பட்டதுன்னு நம்ம சித்தர் பாரம்பரியத்தில் சொல்கிறாங்க. அப்போ ஓம் பூர்வ புலன்கள் சுவையாக, தத்துவ வித்துக்கள் அரணாக, பாரின் கோ தேவர் வசிக்கும் தீ மகிழட்டும், தீயே யோக பரஞ்சோதியாகும். காயந்திரி மந்திரம். காயத்தை திரித்து அருளுலகத்திற்கு ஏற்ற ஒளி வடிவாக மாற்றக்கூடிய மந்திரம். மந்திரம், மந்தரம், மந்திரம் என்று மூன்று வகைப்பட்டதாக சித்தர் பாரம்பரியத்தில் இருக்கு. இதெல்லாம் சித்தர் கணங்கள், சித்த பாரம்பரியம், சித்தர்கள் வெளிப்படும் காலம், செயல்படும் காலம் இது. அப்ப சொல்லியே தீர வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டு சொல்லியே தீர வேண்டிய நிலையும் இருக்கிறது. அப்ப இந்த தமிழ் எழுத்துக்கள் எப்படிப்பட்ட அதிர்வலைகளை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தும்? ஏனென்றால் இதுதான் அண்டபேரண்ட மொழியாக இருக்கிறது. சூரியனின் சத்தம் அப்படின்னு கேட்டுன்னு ஓங்காரம், அது அகர உகர மகரம். ஓம்னு சொல்றீங்க, அந்த ஓம் இல்லை இது. அப்படி கேட்டுட்டு இருக்குது. இந்த ஓங்கார சத்தம் தமிழுக்குரியது. இதுதான் அடிப்படை விதை, விதை மந்திரம். இதை மூன்றா பிரிக்கிறாங்க. அகர உகர மகர விந்து நாதம். இன்னும் அஞ்சு, இன்னும் ரெண்டு சேர்த்து மொத்தம் அஞ்சு. அகர உகர மகர விந்து நாதம். இப்படி இருக்குது தமிழ் மொழி. தமிழ் மொழி ஓதப்பட்டது. ஆவுக்கு ஒரு இடம் இருக்குது உடம்புல. இந்த ஐந்து உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஐந்து தான். இப்போ அ ஆ இ ஈன்றதுனால நீங்கள் வந்து நிறைய சொல்கிறீங்க. ஆ தான் இருக்குது, அது நீட்னா ஆ நெடில். அப்போ ஐந்து தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இப்போ ஆவுக்கு ஒரு இடம் இருக்குது, ஈக்கு ஒரு இடம் இருக்குது உடம்புல. ஏன்னா அந்த சத்தம் தான் அந்த உடம்பா இருக்குது. இதுதான் விஷயம். அந்த சத்தம் நாத பிரம்மம் தான் உடம்பா இருக்குது. அப்போ ஆன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் அதிரும், சுத்தமடையும், தெளிவடையும், அந்த ஒளி தெளிவாகும், அடிப்படை ஒளி. ஆ உ, இ, ஏ, ஐ, ஓ, இப்படி தான் இருக்கு. சரி, இதுதான் தமிழுடைய சிறப்பு. இது ஒரு ஃப்ராக்ஷன் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு பதிவில் தமிழ் மந்திரங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.